அந்த நாய் வளர்க்குறவங்க இருக்கிறீங்கல்ல, என்ன ஒரு வில்லத்தனம் உங்களுக்கெல்லாம். உள்ள நுழையிற விருந்தாளிய பார்த்து எல்லாரும் ஒரு டைலாக் சொல்லுவீங்க, அது ரொம்ப நல்ல பிராணி, அது உங்களை கடிக்காது. ஏய், அது உன் நாய் உன்னை கடிக்காது, என்ன கடிக்காதுன்னு நீ எப்படி உறுதி சொல்ல முடியும்? எனக்கு தெரியாதுல்ல, எனக்கு புதுசுதான்ல, நான் பயப்படுவேன்ல. அப்போதான் புரிஞ்சுது, எல்லா வளர்ப்பு பிராணியும் நல்ல பிராணி தானா, மோசமானவர்கள் எஜமானர்கள் தானா. ஐயா சொல்வார், வலம்புரிஜான், நீ எந்த நூலை புரட்டி புரட்டி படிக்கிறாயோ அது நல்ல நூல் அல்ல. படிக்கின்ற பொழுதெல்லாம் எந்த நூல் உன்னை புரட்டி புரட்டி போடுகிறதோ அதுதான் நல்ல நூல் என்று சொல்லுவார். ஒவ்வொரு எபிசோடும் நம்மளை புரட்டி போடுதுங்க. அபிராமின்ற ஒரு கேரக்டர் நான் சொன்னா அது பர்வீனுடைய அபிராமி, நீங்க படிச்சு பாருங்க. இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் இந்தியாவில் உச்ச நீதிமன்றம் என்பதுதான் மிக உயர்ந்த நிலை. அதிலே நீதியரசராக இருக்கக்கூடிய நீதி பேரரசர் அவர்கள், இங்கே மாண்புமிகு நீதி பேரரசர் திரு ஆர் மகாதேவன் அவர்கள் இருக்கிறார். அவர் பக்கத்திலே எங்கள் தமிழினத்தின் கவி பேரரசு உட்கார்ந்திருக்கிறார். அதற்கு பக்கத்தில் இந்தியாவில் நிதித்துறை அமைச்சராக ஒன்றிய அரசில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர் என்று பல்வேறு விதமான பொறுப்புகளை வகித்த மாண்புமிகு ஐயா ப சிதம்பரம் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அருகில் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா கார்த்திக் ப சிதம்பரம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். நம்முடைய கவிதா சொக்கலிங்கம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இங்கே எழுத்தாளர் ஆத்மார்த்தி, அன்பு பெருந்தகை பேராசிரியர் அரங்க மல்லிகா. மேடையில் இத்தனை பேர். எனக்கு முன்னால் பார்த்தால் எனக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த மா ராசேந்திரன் ஐயா அவர்கள், இந்த பக்கம் பார்த்தால் நம்முடைய காங்கிரஸ் மாநில அளவிலே தலைமை பொறுப்பை எடுத்திருக்கக்கூடிய பெருந்தகை செல்வ பெருந்தகை அவர்கள் இருக்கிறார்கள். இப்படி இத்தனை பெரியவர்களும் வீற்றிருக்கக்கூடிய அவை. என்னுடைய கெழுதகை நண்பர்கள் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ரவிக்குமார், ஆனந்த விகடன் நிர்வாக ஆசிரியர் அன்பு தோழமை திரு நீலகண்டன், திரள்சார் தமிழ் பெருமக்கள், உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். ஒரு நாவல் வெளியீட்டு விழாவில் அந்த நாவலுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்மை என்னவென்றால் அதன் முழு கதையையும் சொல்லாமல் இருப்பது. நீங்கள் எல்லோரும் படிக்க வேண்டும் என்பதற்காக நான் இந்த மதிப்புரையை மிக கவனமாக சொல்கிறேன். ஒரு நூலுக்கு, ஒரு நூல் வெளியீட்டு விழாவிற்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்மை என்னவென்றால் அதை அடுத்தவர்கள் படித்து சொல்லுவதை காட்டிலும் நாமாக படித்து இன்புறுவதுதான்.
அந்த நிலைக்கு நீங்கள் வர வேண்டும் என்கின்ற அளவிலே என்னுடைய சிந்தனை செல்கிறது. இந்த நாவலை நான் இப்படி மதிப்புரை நிகழ்த்த வேண்டும் என்று மாண்பமை ஐயா ப சிதம்பரம் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் இலக்கிய நடராஜன் ஐயா அவர்கள் என்னிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொல்லிவிட்டார். நான் புத்தகத்தின் பெயர் என்ன என்று கேட்டேன். தேவதாஸ் என்று சொன்னார்கள். சாதாரணமாக தேவதாஸ் என்கின்ற பாத்திரத்தை பற்றி முழுமையாக அறிந்தவள் நான். சரி, தேவதாஸ்னு ஒரு புக்கு வரப்போகுது, படிப்போம் அப்படின்னு காத்திருக்கிறேன். புக்கு வரல. ரொம்ப நாளா காத்திருந்தேன், வரல. வெளியீட்டு விழாவிற்கு ஒரு பதினைந்து நாள் இருக்கும். மதுரையில் என்னுடைய அறை கதவு, நான் பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய அந்த அலுவலக கதவு தட்டப்படுகிறது. யார் வந்திருக்கிறார்கள் பாருங்கள் என்றால் தேவதாஸ் என்கின்ற புத்தகத்தை எழுதிய ஆத்மார்த்தி அவர்கள் வந்திருந்தார்கள். அவரே அந்த புத்தகத்தை என்னிடத்தில் கையடைத்து விட்டு நீங்கள் இதை வாசிக்க வேண்டும் என்று சொல்லி இடம் சார்ந்தார்கள். நான் அன்றிலிருந்து இந்த புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறேன். அவர் என்கிட்ட என்ன சொல்லி புத்தகம் தந்தார்னா, நீங்க இன்னைக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா விறுவிறுன்னு போகும், நாளைக்குள்ள படிச்சு முடிச்சிடலாம் அப்படித்தானே சொன்னீங்க. பதினஞ்சு நாளாச்சு நான் படிச்சு முடிக்க. ஏனென்றால் ஒரே வாசிப்பில் வாசிக்கக்கூடிய விறுவிறுப்பான கதையாக அது இருந்தாலும் கூட அது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதத்தில் இரண்டு பக்கங்களை கடப்பதற்கே எனக்கு மூன்று நான்கு நாட்களாகிவிட்டது. அடர்த்தியான சில பொருண்மைகளை இந்த நாவல் உள்ளடக்கி இருப்பதாக நான் கருதுகிறேன். எத்தனை நாவல்கள் வந்தன, அதில் ஏன் இதை தேர்ந்தெடுத்தார்கள் என்று எனக்கு தெரியாது. ஒரு மனவளம் குன்றிய ஒரு குழந்தை, அந்த குழந்தை பற்றிய நாவல் என்று நடுவர் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் நான் அதை ரொம்ப கூர்மையாக படித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இது அவனை பற்றிய நாவல் மட்டும்தானா என்கின்ற ஒரு கேள்வியை எனக்குள் இந்த நாவல் எழுப்புகிறது. அதுதான் ஒரு எழுத்தாளரினுடைய ஒரு சூத்திரம். வாசிப்பாளனை ஒரு நிலையில் நிறுத்தும் அந்த சூத்திரம் ஆத்மார்த்திக்கு கைவந்திருக்கிறது. என்னை பார்த்தா என்னுடைய அறிவுக்கு எட்டிய வகையில் இந்த எழுத்தாளர் இந்த கதையை எப்படி எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய இயற்பெயர் ரவிசங்கர், ஆத்மார்த்தி என்று பெயர் மாற்றம் செய்திருக்கிறார். சௌமா விருது, பாலகுமாரன் விருது எல்லாம் பெற்றிருக்கிறார். இது இவருடைய முப்பத்தி இரண்டாவது நூல். இவர் எப்படி தெரியுமா இந்த நாவல் எழுதியிருக்கார்? ஒரு போர்வையை போர்த்தி கொண்டால் நாம் எங்கே இருக்கிறோம் என்று தெரியாது என்கின்ற மாயக்கம்பளம் இருப்பதாக சொல்வார்கள். அந்த மாயக்கம்பளத்தை போர்த்தி கொண்டு அவர் அந்த சிட்டி லாட்ஜ்க்கு வெளியில உட்கார்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
அங்கே நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் அவர் பதிவு செய்தபடி போகிறார். நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான். நம்மோடு தொடர்பு கொண்டவர்கள் என்று நெருக்கமாக பார்த்தால் ஒரு பத்து பேருக்குள்ளால் தான் இருப்பார்கள். ஆனால் உலகத்தில் நாம் ஒரு நாள் கடந்து வரக்கூடிய, ஒரு வருடம் கடந்து வரக்கூடிய, ஒரு ஆயுளில் கடந்து வரக்கூடிய மனிதர்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பார்கள். எனக்கு கவியர் பேரரசு வைரமுத்து அவர்கள் தன்னுடைய டைரி குறிப்பில் எழுதியதாக நான் மாணவ பருவத்தில் படித்த ஒரு வாசகம் ஞாபகம் வருகிறது எனக்கு. அவர் சொல்லுவார், என்னுடைய வேட்கையெல்லாம் ஒன்றுதான், நான் இதுவரை யாரையெல்லாம் சந்தித்திருக்கிறேனோ மறுபடியும் அவர்களை சந்தித்து விட வேண்டும் என்பதுதான் என்று சொல்லுவார். மறுபடியும் மறுபடியும் நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், சிலருக்கு முகம் உண்டு, பலருக்கு முகம் கிடையாது. இது இருபத்தஞ்சு எபிசோடுங்க. இந்த புத்தகம் இருபத்தஞ்சு எபிசோடு. இருபத்தஞ்சு எபிசோட்ல முதல் எபிசோட்ல இந்த மனுஷன் என்ன பண்றார், நம்மை ஒரு மாய வலையில் சிக்க வைக்கிறார். அது என்ன மாய வலைனா, திடீர்னு ஒரு சிட்டி லாட்ஜ்னு ஒரு லாட்ஜ், அதுல ராக்கமான ஒருத்தி அப்படி காலையில எங்கேயோ போகணும்னு கிளம்புறா. அதுக்குள்ள உமான்னு ஒருத்தர் அங்க வந்து மேனேஜ் அந்த ஆபீஸ் பாயா இருக்கிறார். அவருக்கு வந்து அந்த பொறுப்பாளர், அவருக்கு டீயும் சிகரெட்டும் வாங்கி கொடுத்துட்டு அந்த அம்மா போகுது. டீ எடுத்துக்கிட்டு வரும் பொழுது வெளியில போலீஸ் இருக்கு ரோட்ல. இப்படிதான் தொடங்குது கதை. அவனுக்கு ராகவன் ஒரு பையன் இருக்கிறான். அவன் ரொம்ப அடாவடிக்காரன். இப்படி தொடங்குது கதை. அங்க ஒரு கொலை நடந்துட்டதா போலீஸ்காரங்க சில பேர் இவங்களுடைய லாட்ஜுக்கும் வந்துட்டு போறாங்க. இது ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணிட்டாரா, என் மனசு இருபத்தஞ்சாவது எபிசோட் வரைக்கும் கொலையுண்டது யார், கொலை செய்யப்பட்டது யார், இந்த ராக்கம்மா எங்க போனா, இந்த ராகவன் எங்கன்னு தேடிக்கிட்டே இருந்தது. இந்த நாலு மேட்டரும் இருபத்தஞ்சாவது எபிசோட் வரைக்கும் வரவே இல்லை. அவர் ஒன்றை பார்க்கிறார், பதிவு செய்கிறார். நான் தீவிர இலக்கியங்களை வாசிப்பவள். நான் தொடர்ந்து அழகிய பெரியவன், சோதர்மன், சாரோன் என்று தொடர்ச்சியாக தீவிர இலக்கியங்களை வாசிப்பவள். கண்மணி குணசேகரனுடைய அஞ்சலையை நான் நான்காவது முறையாக படித்துக் கொண்டிருக்கிறேன். சிவபாலனின் சில குறிப்புகள் என்கின்ற நூல் அழகிய பெரியவனுடையது. வல்லிசை என்கின்ற நூல் தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறேன். மணல் என்கின்ற ஒரு நூல் படித்துக் கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து படிக்கின்ற பொழுதும் ஒவ்வொரு காட்சிகள் தெரியும். இந்த தேவதாசை படிக்கின்ற பொழுது இருபத்தைந்து எபிசோட்ல பதினெட்டாவது எபிசோட்ல பாக்குறோம், புது புது கேரக்டர் வந்து சேருது. இதுக்கும் நாவலுக்கும் என்ன தொடர்பு? தொடர்பு இருக்கு. எல்லாம் சிட்டி லாட்ஜ்ல போய் முடியுது.
அதோடு தொடர்பு கொண்டு இருக்கு. எத்தனை கேரக்டர்னு சொல்றீங்க, அத்தனை கேரக்டரும் இப்படி வந்துட்டு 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 போகுது. நான் சொன்ன ராக்கம்மா, ராகவன், அண்ணாச்சி, வரதராஜமூர்த்தி, உமா, சக்தி, அன்னத்தாய், வளர்மதி, பவளமல்லி, வினோத், அபிராமி, ராஜன் போஸ், பூபாலன், சிட்டி லாட்ஜ், பூபதி, தேவதாஸ். நான் சொன்ன இந்த சிட்டி லாட்ஜ் கூட ஒரு கேரக்டர் தான். இதுல ரெண்டு ஆண்களை அவர் காட்டுகிறார். எனக்கு தெரிஞ்சு மூன்று ஆண்கள் பெண்களின் மீது பேரன்பு கொண்டவர்கள், மதுரைவாசிகள். மீனாட்சி தானே அங்கே சாமி. பெண்களின் மீது அவ்வளவு பாசம் இருக்கு ஆத்மார்த்திக்கு. அது என்னன்னு தெரியல, ஆம்பளைங்க மேல விருப்பமே இல்லாம இருக்கு. சக்திங்கிற ஒரு கேரக்டர், அண்ணாச்சிங்கிற கேரக்டர், வரதராஜமூர்த்திங்கிற கேரக்டர், இந்த மூன்று கேரக்டரை தவிர்த்து மற்ற கேரக்டர் எல்லாம் மூன்று கேரக்டர் காட்டுறார். ஒன்று ராஜன் போஸ், இரண்டு வினோத், மூன்று பூபாலன். இந்த மூன்று பேரும் பெண்களை காயப்படுத்துகின்றவர்களாக, பெண்களை பயன்படுத்துகின்றவர்களாக அவர் காட்டுகிறார். இதில் ஒரு பெண் அவனுக்கு உடன்படுகிறாள், இன்னொரு பெண் அவனை பழிவாங்குகின்றாள், இன்னொரு பெண் அவனுக்கு பலியாகின்றாள். அந்த பெண்களினுடைய பாத்திரங்களை அவர் படைக்கின்ற பொழுதெல்லாம் நான் வியந்து பார்க்கிறேன், எப்படி இவர்களுக்கு தெரிகிறது படைப்பாளர்கள். அதனால தான் ஐயா மாண்பமைய மேனாள் ஒன்றிய அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், படைப்புகளை அடையாளம் காண்பதோடு படைப்பாளர்களையும் அடையாளம் காண்பது மிக மிக முக்கியம். படைப்பாளர்களை அடையாளம் கண்டிருக்கிறது எழுத்து. எனக்கு ஐயாவை பத்தி ஒரு ஞாபகம் வருதுங்க. சமீபத்துல நான் கம்பன் கழகம், டெல்லி கம்பன் கழகத்தினுடைய நிறுவனர் கே வி கே பெருமாள் ஐயா கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், நான் இப்படி சொன்னேன், இந்த மாதிரி ப்ரோக்ராம்க்கு போறேன் ஐயா நானுன்ட்டு. அந்த நேரத்துல அவர் சொன்னார், அம்மா ஐயாவை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்லவா? நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. இருக்கும்போது மனிதர்களை புகழ்வது என்பது வேறு, அவர்கள் இல்லாத நேரத்தில், அவர்களோடு எந்த தொடர்பும் இல்லாத நேரத்தில் அந்த மனிதர்களை பற்றி பேசுகிறோம் இல்லையா, அதுதான் உண்மையான அவர்களுடைய பயோடேட்டா. அவர் சொன்னார், சிதம்பரத்துல ஒரு பல்கலைக்கழகம் இருக்குமா, அதுல பல கோடி பேர், பல லட்சம் பேர் படிச்சிருக்காங்க. ஆனால் நான் சிதம்பரம் என்கின்ற பல்கலைக்கழகத்தில் படித்தவன். ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் நடத்துகிறார். அதில் ஒரு மூன்று பேர், ஒரு ஊடகவியலாளர், ஒரு பேராசிரியர், ஓய்வு பெற்ற பேராசிரியர், ஒரு நிகழ்கால பேராசிரியர், சிட்டிங் ப்ரொஃபஸர், இவர்களை வைத்து ஒரு நூலை தேர்ந்தெடுக்கிறார்கள். இந்த நூல் நிச்சயமாக அடுத்த மற்ற நூல்களில் இருந்து மாறுபட்ட நூல் தானே. ஒன்றுமில்லை, ஒரு நூல் படித்தால் அந்த நூல் நமக்குள் ஏதேனும் ஒன்று செய்ய வேண்டும்.
ஐயா சொல்வார், வலம்புரிஜான், நீ எந்த நூலை புரட்டி புரட்டி படிக்கிறாயோ அது நல்ல நூல் அல்ல. படிக்கின்ற பொழுதெல்லாம் எந்த நூல் உன்னை புரட்டி புரட்டி போடுகிறதோ அதுதான் நல்ல நூல் என்று சொல்லுவார். ஒவ்வொரு எபிசோடும் நம்மளை புரட்டி போடுதுங்க. அபிராமின்ற ஒரு கேரக்டர் நான் சொன்னா அது பர்வீனுடைய அபிராமி. நீங்க படிச்சு பாருங்க. நான் இந்த எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில பிலிம் டெக்னாலஜி பிள்ளைகளுக்கு தமிழ் பாடத்திற்கு பாடத்தை வடிவமைப்பவளாக இருந்தேன். நம்முடைய ஞான ராஜசேகரன் அப்பொழுது அதற்கு டீனா இருந்தார். நான் அப்பொழுது சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற பாடத்தை எடுத்துட்டு படம் போட்டு காட்டுறேன். படம் பார்த்த பசங்கள்ல இருபத்தி ரெண்டு பேர்ல பன்னெண்டு பேர் எழுந்திருச்சு வெளில போயிட்டான். அடுத்த நாள் கிளாஸ்ல கேட்டேன், ஏண்டாப்பா கிளாஸ் படம் பார்க்கல போயிட்டீங்க? மேடம் அந்த லக்ஷ்மி இல்ல மேடம், என் கங்கா. அது அந்த சினிமா எடுத்தவருடைய கங்கா மேடம், அது என் கங்கா இல்ல மேடம்னு சொல்றா. எல்லா பசங்களும் சொல்றானுங்க. நான் சொல்லுகிறேன், நான் வாசிக்கும் அபிராமி வேறு, நான் வாசிக்கும் வளர்மதி வேறு, நான் வாசிக்கும் அன்னத்தாய் வேறு, நான் வாசிக்கின்ற பவளமல்லி வேறு. நீங்கள் வாசித்து பாருங்கள், ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போகின்ற ஏதேனும் ஒரு பெண்ணை நீங்கள் அதற்குள் கண்டுகொள்ளலாம். இதுதான் ஒரு நாவல் செய்துவிட முடியும் நினைக்கிற ஒரு ஒரு பாட்டிங்க, ஒரு கிழவி. அந்த கிழவி இட்லி கடை வச்சுட்டு இருக்கிற கிழவி, அவங்க கிட்டதான் இந்த அன்னத்தாயும் அவங்க பையனும் வந்து சேர்றாங்க. ஆத்மார்த்தி எப்படி எழுதுறாரு பாருங்க. நீங்க குரான் சொல்லிக்கோங்க, பகவத்கீதை சொல்லிக்கோங்க, என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, எனக்கு தெரிஞ்சு மூத்தவர்கள் சொல்லு இருக்குல்ல, அதற்குள் அது அடங்கி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு யாராவது மூத்தவர்கள் இறந்து போனார்கள்னு என் காதுல பட்ட உடனே அவங்களுக்கு ஒரு தொண்ணூறு வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், என் மனசு சொல்லும் ஒரு நூலகம் இறந்திருக்கிறதுன்னு. அது ஒரு நூலகம்ங்க. வயதானவர்களை போற்ற வேண்டும். ஆட்சிங்கிற அந்த கேரக்டரை எப்படி சொல்றாரு பாருங்க. ஆட்சி எப்போதும் சொல்லுவார், நினப்பு மனுஷனோட வேலை. இதெல்லாம் தான் நாவல் செய்யற ரச ரசவாதம். கதை முக்கியம் இல்லை, கதை ஏன் சொல்லப்படுகிறது என்பது முக்கியம். நாவல் முக்கியமே இல்லை. நாவல் ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது, அதற்கு ஏன் பரிசு கொடுக்கப்பட்டது என்பது முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாசித்து தொலைய வேண்டிய ஒரு புத்தகமாக, கட்டாயமான ஒரு புத்தகமாக தேவதாஸ் வந்து நிற்கிறது. தேவதாசில் இப்படி சொல்கிறார், ஆட்சி சொல்வார், நினப்பு மனுஷனோட வேலை, நடத்துறது கடவுளோட வேலை. இதை வைரமுத்து ஒப்புக்கொள்ள மாட்டார். ஆயிரம் திட்டம் தீட்டலாம், எது நடக்கும் எது நடக்காது யாரால உத்தரவாதம் கொடுக்க முடியும்? சும்மாவா சொல்றாங்க எல்லாம் அவன் செயல் அப்படின்னு. நான் ரொம்ப படிக்கல, எனக்கு ஒன்னே ஒண்ணு தெரியும், செயல்னாலே அது ஆண்டவன் பாடு, எதுக்கும் அலட்டி கொள்ள தேவையில்லை. இந்த வசதி நாத்திகவாதிகளுக்கு கிடையவே கிடையாது. ஆத்திகர்களுக்கு தான் இந்த வசதி, எல்லாம் அவன் பார்த்துப்பான். இதை ஒரு ஆட்சியின் மூலமாக பதிவு செய்கிறார் எழுத்தாளர். நான் ஒரு இடத்தை இங்க நிறுத்துறேன். எனக்கு உயிர்கள்னா பிரியம்ங்க, எல்லா உயிர்களிடத்தில் அன்பா இருக்கணும்னு தோணும் எனக்கு. ஆனா நான் எங்க வெளிநாட்டுக்கு போனாலோ ஏதாவது நிகழ்ச்சிக்கு போனாலோ எந்த வீட்லயாவது கொஞ்சம் சிரம பரிகாரம் செய்யறதுக்கு கூப்பிட்டாங்கன்னா அந்த வீட்டுல நாய் இருக்கான்னு கேட்பேன். எனக்கு நாய்னா கொஞ்சம் பயம். அந்த நாய் வளர்க்குறவங்க இருக்கிறீங்கல்ல, என்ன ஒரு வில்லத்தனம் உங்களுக்கெல்லாம். உள்ள நுழையிற விருந்தாளிய பார்த்து எல்லாரும் ஒரு டைலாக் சொல்லுவீங்க, அது ரொம்ப நல்ல பிராணி, அது உங்களை கடிக்காது. ஏய், அது உன் நாய் உன்னை கடிக்காது, என்ன கடிக்காதுன்னு நீ எப்படி உறுதி சொல்ல முடியும்? எனக்கு தெரியாதுல்ல, எனக்கு புதுசுதான்ல, நான் பயப்படுவேன்ல. அப்போதான் புரிஞ்சுது, எல்லா வளர்ப்பு பிராணியும் நல்ல பிராணி தானா, மோசமானவர்கள் எஜமானர்கள் தானா. இவருக்கு நாய் மேல என்ன கோவம் தெரியல, ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அதாவது நான் கூட பேசுறது பதிவாகிறது என்றால் அது வரலாறு தானே, அப்படி என்றால் இந்த புத்தகமும் வரலாறு தானே. இரவு நல்ல மழை, நீங்கள் ஆத்மார்த்தியை புரிந்து கொள்ளுங்கள். பொதுவாகவே மழைக்கு நாய் குணம். நாயின் குணங்கள் மொத்தத்தையும் புரிந்து கொண்டவர்களுக்கு கூட எந்த நேரத்தில் எப்படி இருக்கும் என்பதை வரையறுக்க தெரியாது. வளர்ப்பவன் கை சொடுக்கிவிட்டால் நின்ற இடத்திலே கல்லாய் சமைந்து போகும் நாய்களும் இந்த உலகத்தில் உண்டு. மூக்கின் முன்பாக கலையம் நிறைய ஊனையும் சோற்றையும் கொட்டி வைத்தாலும் எஜமானன் கட்டளைக்காக உயிர் மொத்தத்தையும் நா வழியாக நீராய் உகுத்தபடி காத்து காத்து சாகும் சிறந்த அடிமை விலங்குகளில் நாய் மட்டும்தான். அதுவே கட்டப்பட்டிருக்கும் சங்கிலியின் கனம் இழுக்க இழுக்க கழுத்தை நெரித்து தன் சாவை பல தவணைகளில் தானே தேடுவதை நிறுத்தி கொள்ளாமல் கத்தி விரைத்து சாகவும் அது செய்யும். முன்னது மனசு மாறி எஜமான் குரல் வளையை குதறி துப்பவும் செய்யும். ஏதாவது ஒரு போது ஏதாவது ஒரு நாய்க்கு எப்போதாவது வெறி வருவது இயல்பின் வினோதம் சொல்லிட்டு நிறுத்தி மனுஷன் சொன்னான் பாருங்க, அதுதான் எழுத்து. இது அத்தனை மழைக்கும் பொருந்தும். மழையை சேர்த்து சொல்கிறார். வாசிப்பிலே நமக்கு வேறு ஒரு உலகத்தை காட்டுகிறார். வேறு உலகத்தை காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதில் இந்த திருட்டுத்தனத்துக்கு ஒரு ஒரு காட்சி இருக்கு, நான் அதை எலாபரேட்டா சொல்லல. ஒரு குரூப் இருக்கான், அது ஜவுளி கடைக்கு போய் திருடிக்குமா. அந்த மாதிரி ஒரு குரூப்ல இருக்கிறதான் பவளமல்லி. அந்த குரூப் எப்படி ரெடி ஆகும்னு எப்படி ஆத்மார்த்திக்கு தெரிஞ்சதுன்னு எனக்கு தெரியாது. சூப்பரா ரெடி ஆகும் அந்த குரூப். காலையில எழுந்திருச்சு அந்த ராஜன் சொல்லுவாராம் அந்த குரூப் ஆட்கள் கிட்ட, மறுநாள் அதிகாலையிலே எல்லோரும் எழுந்து கொண்டார்கள். ஒவ்வொரு முறை லைனுக்கு போகும் முன்பும் அதிகாலையிலே எழுந்து கொள்ள வேண்டும் என்பது ராஜன் முன்வைக்கும் முதல் கண்டிஷன். சுத்தபத்தமாக குளித்து முடித்து கால் மணி நேரம் மனமுருகி சாமி கும்பிட வேண்டும். எங்க திருட்டு வேலைக்கு போறதுக்கு. கடவுள் பக்தி இல்லை என்றால் யாராவது ஆரம்பித்தால் போச்சு. பூபதி அப்படித்தான் ஒரு முறை சொன்னான். அவனை உட்கார வைத்து பொறுமையாக ஒவ்வொரு வார்த்தையாக எடுத்து சொல்லி ஆன்மீகம் ரொம்ப முக்கியம் என்று அட்வைஸ் கொடுத்த ராஜன் போஸை பார்த்த மாத்திரத்தில் ஒருத்தருக்கு கூட துளி அளவு கூட சந்தேகம் என்பது வராது என்று தனக்குள் வியந்தாள் பவளம். மனிதர்களை சொல்லுகின்ற அந்த விதத்தில் ஆத்திகம் நாத்திகம் எப்படி பேசப்படுகிறது என்பதனை முன்வைக்கிறார். இது மிக மிக முக்கியமான ஆய்வுக்குரிய விஷயம். ஆன்மீகத்தை போற்றக்கூடிய ஆத்மார்த்தி ஆன்மீகவாதிகள் செய்யக்கூடிய களவு நிலையையும் இதில் வெளிப்படுத்துகிறார். நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் இடம் சார்கிறேன். உங்களை வாசிக்கும் பொழுது ஆத்மார்த்தி ஒரு பெண்ணாக வாசிப்பாளர் கனெக்ட் ஆகிற இடம்னு இருக்கு. ஒரு இளைஞனாக ஒரு குழந்தையாக கனெக்ட் ஆகிற இடம் இருக்கு. இந்த தேவதாசுங்கிற ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அது இந்த சமூகத்தில் எப்படி வளர்கிறது அப்படின்னு காட்டும் பொழுது ஒரு துளி கூட அது கஷ்டப்படாமலேயே வளர்ந்திருக்கிறது என்பதுதான் இந்த புத்தகம் காட்டுகின்ற பதிவு. இதுல இவங்க சொன்னாங்கல்ல, என் மனசு அப்படியே பொங்குதுன்னு, எல்லோரும் அந்த குழந்தையை கொண்டாடுவதாகத்தான் தேவதாஸ் எழுதியிருக்கிறார். அதுதான் தேவதாசின் ஆத்மா. எல்லா மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளும் சமூகத்தினரால் கொண்டாடப்பட வேண்டும் என்பதுதான் இந்த எழுத்தாளனுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கு. அதனால தான் கடைசியாக அவன் என்ன ஆனான் என்று தெரிகின்ற பொழுது நம்முடைய ஈரல் குலை நம்முடைய தொண்டருக்கு வந்து மாட்டிக்கொள்கிறார். ஆண்கள் இருக்கிறீர்கள் இல்லையா, பெண்களை பத்தி அவர் ஒரு விஷயம் சொல்றார். அதை சொல்லிட்டு இந்த மாதிரி நின்னு முறைச்சிக்கிட்டே இருந்தா ஒரு பேச்சு வராது, ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடறேன். பெண்கள் இருக்கிறாங்கல்ல, ஆண்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெண்ணை விட்டுட்டு ஒரு ஆண் போறான்னா அவன் கையை பிடிச்சு நிறுத்திட்டா ஒருவேளை அவன் போகாம இருப்பான். பெண் போறான்னு வச்சுக்கோங்களேன், அவ ஏற்கனவே போயிட்டு இருப்பா, அப்புறமா தான் பிசிக்கலா போவா, அவளை நிறுத்த முடியாது. இதை எப்படி ஆத்மார்த்திக்கு தெரிந்தது? எப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க. நான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் சொல்றேன். இந்த அவையில் யாரேனும் படைப்பாளர்கள் இருந்தால் உங்கள் அடுத்த படைப்புக்கான கதவு ஒரு ஒருவேளை இந்த கருத்தினால் திறந்து கொள்ளக்கூடும்.
நம்ப தகுந்தவன் இல்லை என்பதை ஒரு ஆடவன் ஒரு பெண்ணுக்கு ஏற்படுத்தும் வரை அவள் மனதில் ஆன மட்டிலும் அவனுக்காக விட்டு கொடுத்தல்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நம்பிக்கை பொய்த்து போகிற புள்ளியில் இருந்து அவளுடைய உலகத்தின் வரவேற்பறைக்கு மறுபடியும் அவன் தள்ளப்படுவான். அதன் பிறகு எல்லோரிலும் ஒருவனாக பலருள் கலந்து மறைந்து அழிந்து போவான். இது ஒரு பெண்ணின் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பெரும் ரகசியம். அந்த ரகசியத்தை சொல்ல தெரிந்திருக்கிறது. அதனால் தான் தான் வெளியேற்றும் போது எந்த ஒரு பெண்ணுக்கும் வலி என்பது கொஞ்சம் கூட பெரிய விஷயமாக படுவதே இல்லை. அவள் அதற்கான வலியை எப்போதோ சுமந்து அதன் கனமெல்லாம் மரத்து போன தருணத்தில் தான் அதை செயல்படுத்துகிறாள். தசரதன் செத்த உடனே கைகேயி போய் தூங்கிட்டாளாம். அவளுக்கு நிகழ்ந்தது அதுதான். பவளமல்லிக்கும் அதுதான் நிகழ்ந்திருக்கிறது. நீங்கள் இந்த புத்தகத்தை வாசியுங்கள். ஒரு மனிதனுடைய பார்வையில் ஒரு வாழ்க்கையினுடைய அந்த ஓட்டம், அந்த ஓட்டம் வேறொரு பார்வையில் இருந்து, ஒரு குரங்கு பார்வையில் இருந்து மலையை பார்ப்பது போல், ஒரு சென்னாயின் பார்வையில் இருந்து பாலைவனத்தை பார்ப்பது போல், ஒரு பாம்பின் பார்வையில் நின்று கொண்டு மணலினுடைய ஆழத்தை பார்ப்பது போல் இந்த ஆத்மார்த்தி நமக்கான கண்களை திறந்து வைத்திருக்கிறார். முடிந்தால் அவரவர்கள் கண்களால் இந்த நாவலை வாசித்து புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் என்னுடைய மதிப்புரையாக இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.